அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாது. முருகப்பெருமானுடைய திருவருளால் செவ்வாய்க்கிழமை 1.7.2025 இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் 17ஆம் தேதி 1.7.2025 செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய சந்திரபலம் பெறும் ராசிகள் மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனமாகும். பகல் 12:54 வரை. அதன் பின்பு மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மீனமாகும். இந்த சந்திரபலன் பெறும் ராசிகளுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். எல்லா காரியம் செய்து கொள்ள உத்தமமான ராசியாக இருப்பது சிறப்பு வாய்ந்தது. தாரபலன் பெறும் நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம், புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தாராபலன் சந்திரபலன் உள்ள காலத்தில் நல்ல செயல் செய்து கொள்ள, இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு வழிபாடு செய்து கொள்ள, பிறர் சென்று ஒரு காரியத்தை ஜெயமடைய எல்லாத்துக்கும் உறுதுணையாக இந்த தாராபலனும் சந்திரபலனும் இருக்கும். முகூர்த்தம் குறிக்க கூட இந்த காலத்தில் நன்மையாக பயக்கும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடமேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் பாலாகும். வடக்கு வடமேற்கு திசையில் பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் பால் அருந்தி செல்வது சிறப்பு. இன்றைய கரண நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் பகல் 12:34 வரை. அதன் பின்பு அவிட்டம், திருவோணம் நட்சத்திரம். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாம யோகம் பகல் 12:34 வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். இன்று வளர்ப்பிறை சஷ்டி திதி பகல் 1:50 வரை, அதன் பின்பு சப்தமி திதி. இன்று திதிக்குண்டான பலன் வேலைக்கு சேருதல், மாடு வாங்குதல், வீடு வண்டி வாகனம் ஆகிய விலைக்கு வாங்குவது, விற்பது, மருந்து உற்பத்தி செய்தல், மருந்து உட்கொள்ளுதல் ஆகியவற்றை செய்ய இந்த நலமாக இருக்கும். இன்று கீழ் நோக்கு உள்ள பூர நட்சத்திரம் பகல் 12:54 வரை, அதன் பின்பு மேல் நோக்கு உள்ள உத்தர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குண்டான பலன் பார்க்கும்போது நிலையான வேலைகள் செய்து கொள்ள, இருந்ததை சரி செய்து கொள்ள, அழகான சாதனங்கள் வாங்கிக்கொள்ள, மாடு வாங்குவது, நோயாளிகளுக்கு குளிப்பாட்ட போன்ற நன்மை பயக்கும். இன்றைய நாமயோகம் வியாதிபாத நாமயோகம் இரவு 9:06 வரை. இன்றைய கரணம் தைதூல கரணம் 1:50 வரை, அதன் பின்பு கரசை கரணம். இன்றைய சிராத்த திதி சப்தமி திதி, நேத்திரம் ஒரு பங்காக உள்ளது, ஜீவன் அரை பங்காக உள்ளது. ஆகவே திருவோணத்துக்குண்டான விவாக சக்கரம் தென்கிழக்கு திசையாகும். தென்கிழக்கு திசைங்கிற நெருப்பு திசையாக இருப்பதால் உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து முகூர்த்தத்தை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இன்று திதி சூன்யம் பெறும் ராசிகள் பகல் 1:50 வரை மேசம், சிம்மம், அதன் பின்பு கடகம், தனுசு ஆகும். பகல் 1:50 வரை மேசம் சிம்மத்துக்கு வரும்போது இந்த ராசிக்காரர்கள் பகல் வரைக்கும் கொஞ்சம் சற்று நிதானமாக இருந்து செயல்படுவது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். 2 மணிக்கு மேல கடகம் தனுசு ராசிக்காரங்கள் சற்று நிதானமாக இருந்து செயல்படுவது இந்த திதி சூன்யத்திலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். திதி சூன்யம் அப்படிங்கிறது அந்த ராசிக்கு அந்த திதி மறைக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது பேரு. அந்த நேரத்தை எது செஞ்சாலும் அது தடங்கள் ஏற்படுறது, ஒன்றுக்கு 2 முறை செய்து கொள்ள வேண்டிய காலகட்டத்துக்கு தள்ளப்படுவது, இதெல்லாம் திதி சூன்யத்துக்கு உண்டான வேலையாகும். ஆகவே இந்த திதி சூன்ய ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக இருந்து வருவது கால சிறந்ததாக அமையும். செவ்வாய்க்கிழமை 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை பலன் பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை 7 மணி முதல் 8 மணி வரை சூரிய ஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை சுக்கிர ஹோரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை புதன் ஹோரை, காலை 10 மணி முதல் 11 மணி வரை சந்திர ஹோரை, முற்பகல் 11 மணி முதல் 12 மணி வரை சனி ஹோரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை குரு ஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை செவ்வாய் ஹோரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை சூரிய ஹோரை, பகல் 3 மணி முதல் 4 மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் 4 மணி முதல் 5 மணி வரை புதன் ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சந்திர ஹோரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சனி ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை குரு ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை சூரிய ஹோரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை சுக்கிர ஹோரை, நள்ளிரவு 11 மணி முதல் 12 மணி வரை புதன் ஹோரை, நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணி வரை சந்திர ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு 2 மணி முதல் 3 மணி வரை குரு ஹோரை, அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை சுக்கிர ஹோரை. இந்த ஹோரையை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு இந்த செவ்வாய்க்கிழமை முதலில் வரக்கூடியது செவ்வாய் ஹோரை. ஆகவே கௌரி பூஜை, துர்கா பூஜை போன்றவற்றை செய்து கொள்ளலாம். அம்மனை கருமாரியம்மனை வழிபாடு செய்து கொள்ளலாம். சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை சுபபலனாக இருக்கும். நல்ல நல்ல ஹோரை பயன்படுத்திக் கொண்டு நல்ல நல்ல செயல் செய்து கொள்ள ஏற்ற நாளாக அமையும். கிழமை 24 மணி நேரத்துக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை ரோகம், காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை லாபம், காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை தனம், முற்பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை சுகம், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை சோரம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை உத்தி, பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை விஷம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை அமிர்தம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை ரோகம், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை உத்தி, இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை விஷம், நள்ளிரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை அமிர்தம், நள்ளிரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை ரோகம், நள்ளிரவு 1:30 மணி வரை 3 மணி வரை லாபம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை தனம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சுகம். ஆகவே இந்த கௌரி பஞ்சாங்கம் அமிர்தம், லாபம், தனம், சுகம் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடையணும். ரோகம், சோரம், விஷம் போன்றவற்றை தவிர்த்து நல்ல நல்ல செயல்கள் செய்து கொள்ள வாழ்க்கையில் வெற்றியடைய மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும்.